வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. இரு கை கடிகாரங்கள் ஒவ்வொன்றையும் ரூபாய் ஐநூத்தி தொண்ணூத்தி நாலுக்கு விற்றார். இவ்வாறு விற்றதில் ஒன்றில் பத்து சதவிகித லாபமும் பத்து சதவீத நட்டமும் ஏற்பட்டது எனில் மொத்தத்தில் இவருக்கு ஏற்பட்ட சதவிகிதம் அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் டூ எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இங்க பாருங்க, இங்க லாபம் பத்து சதவிகிதம் நட்டம் பத்து சதவிகிதம் சொல்லிட்டான். பத்து பத்துன்னு சமமான எண் வந்தா ஒண்ணு இல்ல, அந்த பத்தையும் பத்தையும் பெருக்கிங்க. இதுல எது நஷ்டம்? ரெண்டாவது அந்த நஷ்டம்னா அந்த இடத்துல மைனஸ் போட்டுங்க, லாபம்னா பிளஸ் போட்டுங்க. ஓகேவா? ஒரு நூறை வகுத்துருங்க, சுருகுனா ஆன்சர். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ஜீரோக்கு ஜீரோ கேன்சல், ஜீரோக்கு ஜீரோ கேன்சல். அப்போ வந்து ஒன்னையும் ஒன்னையும் பெருக்குனா மைனஸ் ஒன்னுன்னு வரும். ஆப்ஷன் டி தான் சரியான விடை. இதுல மைனஸ் ஒன்னு பிளஸ் ஒன்னுன்னு ஆப்ஷன்ல சொல்ல, அதனால நமக்கு அந்த பிளஸ் ஆர் மைனஸ் தேவை இல்லை. சில கணக்குல என்ன பண்ணியிருப்பான், பிளஸ் ஒன்னும் மைனஸ் ஒன்னும் கொடுத்துருப்பான். அப்போ அக்யூரேட்டா நம்ம கண்டுபிடிச்சி போடணும். இவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இதே மாதிரி வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாம்லையும் கொஸ்டின் பார்த்து அடுத்த செகண்டே மின்னல் வேகத்துல போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. இந்த கிளாஸ்ல வந்து குரூப் டூ எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு குரூப் ஒன் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க, குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. எயித்து நியூ புக்ல ஒரு ரெண்டு கணக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். மொத்தம் ஒன்பது கணக்குகள். இந்த ஒன்பது கணக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Online Test அப்படின்னு கொடுத்து வச்சிருப்பேன். மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்பதான் கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். முதல்ல கொஸ்டின் படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் எப்படி போடலாம் அப்படின்னு பார்த்துடலாம். லாப நட்டத்துல முதல் கிளாஸ் இதுதான், சரிங்களா? ஓகேவா? ரைட். இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் படிச்சிடுறேன். இங்க பாருங்க, இது அநியாயத்துக்கு எயித்து புக்ல கேட்டிருக்கான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரெண்டு எக்ஸாம்லயும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு எக்ஸாம்லயும் கேட்டு வச்சிருக்காங்க. பட் ஒரு செகண்ட்ல ஆன்சர் போட்டுடலாம். ஒவ்வொரு சாரி ஒருவருடைய வருமானம் பத்து சதவீதம் அதிகரித்து அதன் பின்பு பத்து சதவீதம் குறைந்தது. அவருக்கு அவருடைய வருமானத்தில் ஏற்பட்ட மாற்றம் என்ன சதவிகிதம் அப்படின்னு கேட்குறாங்க. இங்க பாருங்க, மறுபடியும் தெளிவா சொல்லிடுறேன். இந்த மாதிரி டைப்ல இங்க பாருங்க, இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒருத்தருடைய சம்பளம் வந்து திடீர்னு பத்து சதவீதம் இன்க்ரீஸ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் நீ ஒழுங்காவே வேலை செய்ய மாட்டேன்ற, அதனால பத்து சதவீதம் குறைச்சிடுறாங்க. இப்படி பத்து சதவீதம் ஏத்தி பத்து சதவீதம் குறைச்சா இந்த சதவிகிதம் எவ்வளோ டிஃப்ரெண்ட் ஆகுது அப்படின்னு கேட்டிருக்காங்க. உடனே நம்ம கற்பனையில சொல்லுவோம், பத்து ஏத்தி பத்து குறைச்சா ஒன்றும் மாறாதே அப்படின்னு சொல்லுவோம். அப்படி கிடையாது. ஸோ அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க டைமும் கிடையாது, சரிங்களா? நான் ஷார்ட்கட்டுக்கு நேராகவே போயிடுறேன். இதில் இப்படி அதிகரித்தல் குறைதல்னு சொல்லலாம், அல்லது லாபம் நஷ்டம்னு சொல்லலாம், அல்லது லாபம் தள்ளுபடி அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இல்லை ரெண்டுமே லாப லாபம்னு சொல்லலாம், ரெண்டுமே நஷ்டம் நஷ்டம்னு சொல்லலாம், ரெண்டுமே தள்ளுபடி தள்ளுபடின்னு சொல்லலாம். நோ ப்ராப்ளம். சரிங்களா? ஓகே, இதுல முதல் டைப் வந்து பர்சன்டேஜ் சமமா இருக்கான்னு பாருங்க. அது எந்த நம்பர்னாலும் இருக்கட்டும், நோ ப்ராப்ளம். சரிங்களா? ஸோ பத்து பத்து இருபது இருபது ஐம்பது ஐம்பது இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு சமமான எண்ணிக்கையில இருந்தா, சொல்றது புரியுதுங்களா? சமமான எண்ணிக்கையில இருந்து ஒன்று லாபம் அல்லது அதிகரித்தல்னு கொடுத்துட்டு இன்னொன்னு குறைதல் அல்லது நஷ்டம் அல்லது தள்ளுபடின்னு கொடுத்தா, சொல்ற வார்த்தை புரியுதா? ரெண்டு நம்பர் சேம் நம்பரு, ஒன்று வந்து லாபம் அல்லது அதிகரித்தல் இப்படி கொடுத்துருக்கணும், இன்னொன்று வந்து குறைதல் நஷ்டம் தள்ளுபடி, இதெல்லாமே நெகட்டிவ். சரிங்களா? இந்த மாதிரி கொடுத்திருந்தா, புரியுதா? ரைட். இந்த மாதிரி கொடுத்திருந்தா அந்த இப்போ அதிகரித்தல் இல்லையா அந்த பத்தியும் குறைதல் சொல்றா இல்லையா அந்த பத்தியும் அப்படியே பெருக்கிங்க. இதுல ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தா அதிகரித்தல், அதிகரித்தல்னா அது பிளஸ்ங்க, லாபம்னு சொன்னாலும் அது பிளஸ். சரியா? அதுக்கு அடுத்தது இங்க குறைதல், ரெண்டாவது குறைதல்னா மைனஸ்ங்க, அது நஷ்டம்னு சொன்னாலும் மைனஸ் தான், அதே மாதிரி தள்ளுபடின்னு சொன்னாலும் மைனஸ் தான். புரியுதா? ஓகே, நான் சொல்ற இன்ட்டு மட்டும் ஞாபகம் வச்சுங்க. அப்படியே நூறை வகுத்துருங்க, சுருகுனா ஆன்சர், அவ்வளோதாங்க. புரியுதா? புரியுது. பாருங்க, அப்படியே இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். அப்போ மீதி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ப்ளஸ் ஒன்னையும் மைனஸ் ஒன்னையும் பெருக்கணும். ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஒரு ஒன்று ஒன்று, அப்போ மைனஸ் ஒரு சதவிகிதம் குறைவு. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. சப்போஸ் ப்ளஸ்ல வந்தால் ஒரு சதவீதம் அதிகரித்து, ஜீரோன்னு வந்துச்சுன்னா மாற்றமே இல்லை, எதுவுமே சேஞ்ச் ஆகலை, அவ்வளோதாங்க. புரியுதா? அவ்வளோதான், ரொம்ப ஈஸி. சூப்பருங்க. புரியுதுங்களா? புரியுதுப்பா. அடுத்த கணக்கு பாருங்க. அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் டூல கேட்டிருக்கான். அவர் வந்து ரெண்டு, இது வந்து இன்ட்ரோல படிச்சதால நான் அப்படியே கொஸ்டின் விளக்க மட்டும் சொல்றேன். அதாவது ஒரு கடைக்காரரு ரெண்டு வாட்சி வச்சுங்கிறாரு. அதை என்ன பண்றாரு, அதோட ரேட் வந்து ஐநூத்தி தொண்ணூத்தி நாலு ரூபாய் அப்படின்னு போட்டுக்கிறாங்க. ஒருத்த வந்து வாங்கி போயிட்டான் ஒரு வாட்சை, இன்னொருத்த வந்து இன்னொரு வாட்சி வாங்கி போயிட்டான். இதுல என்னன்னா கணக்கு பாடும் போது ஃபர்ஸ்ட் வாங்கினவங்க வந்து பத்து சதவீத லாபத்துல வித்துருக்காரு. அது எவ்வளவுக்கு வித்தாரோ அதெல்லாம் நமக்கு தெரியல. சரிங்களா? பத்து சதவீத லாபத்துல வித்துட்டாரு. ரெண்டாவதா வித்ததுக்கு அப்புறம் கணக்கு பார்த்தா ரெண்டாவது வாட்சிக்கு பத்து சதவீதம் நஷ்டமாயிடுச்சு. இப்போ இதுல என்ன கேள்வினா, மொதல் வாட்சி பத்து சதவீதம் லாபத்துல வித்தாச்சு, ரெண்டாவது வாட்சி பத்து சதவீதம் நஷ்டத்துல வித்தாச்சு. இப்போ ஓவராலா ரெண்டு வாட்சுக்கு நான் கணக்கு பண்ணும் போது என்ன பர்சன்டேஜ் வருது அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா நஷ்டம், அதை பாருங்க, இங்கே லாபமா நஷ்டமாலாம் சொல்ல, என்ன நடக்குது அப்படின்னு மட்டும்தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போ நான் முதல்ல என்ன சொன்னேன், ஃபர்ஸ்ட் கண்டிஷன் வந்து ஒன்று, அது எதனா இருக்கட்டும், ஒன்று லாபம் அல்லது அதிகரித்தல்னு இருக்கணும். இன்னொன்று வந்து நஷ்டம், குறைதல், தள்ளுபடின்னு இருக்கணும். இருந்து சேம் நம்பரா இருந்தா, சரியா? சேம் நம்பர்லாம் அது வேற, அது ஒரு ஃபார்முலாவே இருக்கு, அது நம்ம போடுவோம். சரிங்களா? சேம் நம்பரா இருந்தா இந்த ரெண்டு நம்பரையும் மேல பிரிக்கணும், நூறை வகுத்துக்கணும், அவ்வளவுதான். இதுல லாபமா இருந்தா பிளஸ் போடுங்க, நஷ்டமா இருந்தா மைனஸ் போடுங்க. இப்ப இன்ட்ரோல நடத்தின கொஸ்டின் தெளிவா புரியுதா? அப்போ ஆப்ஷன் டி ஒரு சதவிகிதம். அவ்வளவுதாங்க, தெளிவா புரிஞ்சிருச்சா? சூப்பர். அடுத்த கேள்வி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு குரூப் ஒன் எக்ஸாம்ல கேட்டிருக்கான். எயித்து நியூ புக்ல பாக்ஸ்ல கொடுத்து வச்சிருப்பாங்க. ஒரு கடைக்காரர் தகவல் பலகை ஒன்றில் அதன் அடக்க விலை அடக்க விலையை விட பதினஞ்சு சதவிகிதம் அதிகரித்து குறிக்கிறார். பிறகு பதினஞ்சு சதவீதம் தள்ளுபடி வழங்கினார். இந்த பரிவர்த்தனையில் அவர் லாபம் அடைந்தாரா அல்லது நட்டம் அடைந்தாரா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது ஒரு கடைக்காரர் வந்து ஒரு பொருளை வந்து முதல்ல என்ன பண்றாரு, நல்லா புரிஞ்சுங்க. இது வந்து இந்த இந்த டெஃபினேஷன் தேவையில்லை, இருந்தாலும் உங்களுக்கு சொல்றேன். ஒரு பேனா வாங்கின்னு வராரு, இதுல நான் சும்மா சொல்றேன். ஒரு பேனா வந்து பத்து ரூபா கொடுத்து வாங்கின்னு வராரு. இதுல என்ன பண்றாரு, ஃபர்ஸ்ட் இந்த அந்த அடக்கு விலை பத்து ரூபாய் இருக்கு இல்லையா, அதில் பதினஞ்சு சதவீதம் இன்க்ரீஸ் பண்ணிடுறாரு. ஸோ பதினஞ்சு சதவீதம் இன்க்ரீஸ் ஆனோடனே அது வந்து ஒரு சும்மா உங்களுக்கு புரியறதுக்காக சொல்றேன், பதினோரு ரூபான்னு ஆயிடுது. சரிங்களா? அதுக்கு அடுத்ததா இந்த பதினோரு ரூபாய் ஆகுது இல்லையா, அதில் பதினஞ்சு சதவிகிதம் குறைச்சிடுறாரு. அப்போ ஒன்பதாயிரம் ரூபான்னு ஆயிடுது. அப்படின்னா இப்போ அவருக்கு லாபம் வருதா நஷ்டம் வருதான்னு கேட்டா, பத்து ரூபாய்க்கு வாங்கின்னு வந்து பதினோரு ரூபாய் போட்டு ஒன்பதாயிரம் ரூபாய் விற்கும் போது நஷ்டம்தான் ஏற்படுது. சரிங்களா? இது உங்களுக்கு புரியறதுக்காக சொன்னேன், மற்றபடி நம்ம கணக்குலேயே அப்படியே போடுவோம். சரிங்களா? ஓகேவா? ரைட். ஃபர்ஸ்ட் அதிகரித்தல் கொடுத்துருக்கான், ரெண்டாவது தள்ளுபடி கொடுத்துருக்கான். தள்ளுபடி, குறைதல், நஷ்டம் அப்படின்னு சொன்னா கூட பரவாயில்ல. சரிங்களா? ஸோ சேம் நம்பர், அதே மாதிரி சேம் நம்பராக இருந்து ஒரு நம்பர் வந்து லாபம், இன்னொரு லாப நம்பர் வந்து தள்ளுபடி. ஸோ கரெக்டாக இருக்குது, நம்ம ஷார்ட்கட்டுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அப்போ பதினஞ்சு இன்ட்டு பதினஞ்சு, அதாவது லாபத்தையும் அதிகரித்தல் பதினஞ்சு சதவீதத்தையும் தள்ளுபடி பதினஞ்சு சதவீதத்தையும் அப்படியே பெருக்கி நூறால வகுத்துட்டேன். சரிங்களா? இதுல லாபம் எதுவோ அது பிளஸ். மொதல் நம்பர் லாபம், ரெண்டாவது நம்பர் என்னது? அதாவது முதல் நம்பர் அதிகரித்தல் சொன்னதால பிளஸ், அது லாபமா இருந்தாலும் அதே தான். சரிங்களா? ரெண்டாவது தள்ளுபடின்னு சொல்லிட்டான் பதினஞ்சு, தள்ளுபடினா மைனஸ் போட்டுக்கணும். சரிங்களா? அவ்வளோதாங்க. இப்போ பெருகிட்டும் சுருங்க, இல்லை அப்படியேவும் சுருங்க, your choice. நான் என்ன பண்ணுறேன், இப்படியே சுருக்குறேன். ஓரஞ்சு அஞ்சு ஈரஞ்சு பத்து அப்படின்னு வரும், மூவஞ்சு பாஞ்சுன்னு வரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஓரஞ்சு அஞ்சு நாலஞ்சு இருபது அப்படின்னு வரும். இங்கிட்டு நாலஞ்சு இருபத்தானுங்க. யா இல்லை இப்படி போடுறேன் பாருங்க, ஈஸி. இப்படி கூட நம்ம மாற்றி போடல, அப்படியே நான் போடுறேன். என்னன்னா இங்கே பாருங்க, நாலஞ்சு இருபது அப்படின்னு வரும், மூவஞ்சு பாஞ்சுன்னு வரும். அப்போ மேலே அப்படியே பெருங்க, மும்மூணு ஒன்பது, மைனஸ் ஒன்பதுன்னு வருமா? கரெக்ட். கீழே வந்து நாலு இருக்கு, அந்த நாலு அப்படியே போட்டுங்க. நல்லா கவனிங்க, இப்போ இன்னமும் சுருகலாம், தப்பு கிடையாது. நம்ம சுருக வேண்டிய அவசியமே இல்லை. அதாவது மைனஸ் ஒன்பது வகுத்தல் நாலு, இதை நீங்கள் சுருக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா எனக்கு ஆன்சர் மைனஸில் வருது, அது உங்களுக்கு தெரியுதா? மைனஸில் வந்தால் என்ன சொன்னேன்? நஷ்டம் அப்படின்னு. இங்கே பாருங்க, ஆப்ஷன் பி நஷ்டம். மேபி இதை சுருகி போட்டிருந்தாங்கன்னா நீங்கள் சுருக்குங்க, சரிங்களா? பிரச்சனை இல்லை. பட் இந்த இடத்துல எனக்கு லாபமா நஷ்டமா கேள்வி அதுதான். நான் என்ன பண்ணிட்டு அப்படியே சுருங்கினேன், எனக்கு ஓ மைனஸ் ஒன்பது பை நாலுன்னு வருது. அப்போ அப்படி பார்த்தா அது மைனஸ்ல இருந்தாவே நஷ்டம்தான். அவ்வளோதான், முடிச்சுக்கிறேன் இத்தோடு. சரிங்களா? புரியுதுங்களா? புரியுது. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அடடே, தெளிவாயிடுச்சுங்களா? புரியுது. அடுத்தது பார்ப்போம். அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினாலு V A O எக்ஸாம்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கான். இது ஹோம்ஒர்க் சம்ங்க, நீங்களே பாருங்க. ஒருவர் ஒரு பொருளை மூணு சதவிகித லாபம் வைத்து விலை சொல்கிறார், பின்னர் மூன்று சதவீத தள்ளுபடி அளிக்கிறார் எனில் அவர் அப்பொருள் விற்பது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதுல பாருங்க, கூடவே ஆன்சரும் கொடுத்துருக்கான். இதுல இப்போ போன கணக்குல வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் லாபமா நஷ்டமா அப்படிதான் கேட்டிருந்தாங்க. பட் இந்த கேள்வியில் என்னன்னா இங்க பாருங்க, A option A zero point zero ஒன்பது சதவிகித லாபத்திற்கு, பி வந்து ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன்பது சதவீத நஷ்டத்திற்கு, சி வந்து ஜீரோ பாயிண்ட் ஒன்பது சதவீத லாபத்திற்கு, ஆப்ஷன் டி வந்து லாபமும் இல்லை நஷ்டமும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த கணக்கு உங்களால் போட முடியும். போட்டு பார்த்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, ஆப்ஷன் ஏவா பியா சியா டியான்னு. சரிங்களா? புரியுதுங்களா? ரைட். இப்போ நமக்கு வந்து இங்க பாருங்க, சேம் நம்பர் இதுலயே சொல்றேன், சேம் நம்பரா வந்து ஒன்று லாபம் இன்னொன்று தள்ளுபடியோ நஷ்டமோ இப்படி கொடுத்திருந்தா தான் மே அந்த ரெண்டு நம்பரையும் மேலே பெருக்கிட்டு கீழே நூறை வகுத்துருங்கன்னு சொன்னேன். ஓகேவா? இது டைப் ஒன். இப்போ நம்ம டைப் டூக்கு போகலாம். டைப் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா எயித்து நியூ புக்கில் இருக்குதுங்க. இதில் என்னன்னா சேம் நம்பர் இருக்காது. சேம் நம்பர் இல்லைன்னா ஒரு ஃபார்முலா நம்ம பயன்படுத்தணும். அட கடவுளே, ஃபார்முலாவா அப்படின்னு பயப்பட தேவையில்லை, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, சிம்பிளான மெத்தேடு தான்.
ஒரு எண்ணானது இருபத்தி ஐந்து சதவிகித அதிகரிக்கப்பட்ட பிறகு இருபது சதவிகிதம் குறைக்கப்படுகிறது எனில் அந்த எண்ணில் ஏற்பட்ட சதவிகித மாற்றத்தை காண்க அப்படின்னு எயித்து நியூ புக்ல கொடுத்துருக்காங்க. பாருங்க, நான் தெளிவாக உங்களுக்கு சொல்றேன், இதை ஜஸ்ட் ஞாபகம் வச்சுங்க, சரிங்களா? அதாவது பிளஸ் ஆர் மைனஸ் எக்ஸ், இந்த எக்ஸு ஒய் எல்லாம் நானே எடுத்துக்கிறேன், சரிங்களா? நீங்க வேற எதனா கூட எழுதிங்க, உங்களுக்கு பிடிச்ச இன்சியல் கூட எழுதிங்க, எழுத்து எழுதிங்க, தப்பே கிடையாது, சரிங்களா? உங்களுக்கு தெரியணும், அது ஒரு அண்டர்ஸ்டாண்ட் ஆகணும் தான் எக்ஸ் ஒய்ன்னு எடுத்துக்கிட்டேன், சரிங்களா? அடுத்தது பிளஸ் ஆர் மைனஸ் வந்து பார்த்தீங்கன்னா, இருங்க, பிளஸ் ஆர் மைனஸ் ஒழுங்கா வரலையே. Okay, plus or minus Y, அதுக்கு அடுத்தது plus or minus X into Y divide by hundred, சரிங்களா? இங்க பாருங்க, என்ன பாது நடுவில் பிளஸ் ஆர் மைனஸ்லாம் ஏன் வச்சிங்க அப்படின்னு கேக்குறீங்களா? சொல்றேங்க. அதாவது எக்ஸு ஒய்ன்னு நானே எடுத்துக்கிறேன், இந்த கணக்கை வச்சு நான் உங்களுக்கு சொல்றேன், சரிங்களா? முதல் plus or minus X plus or minus Y plus or minus இந்த எக்ஸையும் ஒய்யும் பெருக்கி நூறால் வகுத்துக்கணும். சேம் நம்பரா இருந்தா அந்த ரெண்டு நம்பரையும் பெருக்கி நூறால் வகுக்கணும்னு சொன்ன இல்லையா, அதே ப்ராசஸ் தான். இன்னும் சேம் நம்பரா இல்லைன்னா இங்க ஒரு வேலை பண்ணணும், அவ்வளவுதான், சரிங்களா? புரியுதுங்களா? இது பாருங்க. சரி, இதுல இங்க பாருங்க, நல்லா கவனிங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொல்றான், இருபத்தஞ்சு சதவிகிதம் அதிகரிச்சிட்டாங்களாம். அப்போ அதிகரித்தல்னா அது பிளஸ், சரிங்களா? இப்ப பாருங்க, மொத எண் இருபது இருபத்தி அஞ்சு சதவிகிதம் அதிகரிச்சிருக்காங்க, ரெண்டாவது எண் இருபது சதவீதம் குறைச்சிருக்காங்க, சரிங்களா? புரியுதுங்களா? புரியுது. அப்ப குறைதல்னா மைனஸ் பண்ணும், அப்படிதானே? இப்ப பாருங்க, முதல் எழுத்து எக்ஸ், இதுக்கு இந்த கொஸ்டின்ல இருபத்தஞ்சுன்னு கொடுத்துருக்கான், அந்த இருபத்தஞ்சு போட்டுக்கிறேன். இந்த பிளஸ் ஆர் மைனஸ்க்கு மீனிங் என்னன்னா, மொத நம்பர் பிளஸ்லயும் வரலாம் மைனஸ்லயும் வரலாம், அது கொஷினை பொறுத்து தான். இந்த கொஷின்ல வந்து அதிகரித்தல் கொடுத்துட்டான், அப்ப அது பிளஸ், ஓகேவா? அதுக்கு தான் பிளஸ் ஆர் மைனஸ்ன்னு போறேன். ஏன்னா மொத நம்பர் வந்து தள்ளுபடின்னு சொல்லிட்டானா மைனஸ் ஆயிடும், நஷ்டம்னு சொல்லிட்டா மைனஸ் ஆயிடும், குறைதல் சொல்லிட்டா மைனஸ் ஆயிடும், இதே அதிகரித்தல் அப்படின்னு சொல்லிட்டா பிளஸ் ஆயிடும், அதே மாதிரி லாபம் அப்படின்னு சொன்னா பிளஸ் ஆயிடும். புரியுதுங்களா? அதனாலதான் பிளஸ் ஆர் மைனஸ் போறது, ஓகேவா? அடுத்தது ரெண்டாவது எழுத்து என்ன, சாரி ரெண்டாவது நம்பர் என்ன சொல்லியிருக்கேன்னா இருபது சதவீதம் குறைவுன்னு சொல்றான். அப்ப குறைவுன்னா அப்படியே மைனஸ் இருபதுன்னு போட்டுங்க. நல்லா கேர்ஃபுல்லா கவனிங்க, இதுல நிறைய பேர் தப்பு பண்ற இடம். இங்க பாருங்க, மொத நம்பருக்கு பிளஸ்ல இருக்கு, ரெண்டாவது நம்பருக்கு மைனஸ்ல இருக்கு. இதை ரெண்டுத்தையும் பெருக்கணும், பிளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ். அதாவது உங்களுக்கு இன்னும் சிம்பிளா சொல்றேன், இங்கேயும் பிளஸ் இங்கேயும் பிளஸ் அப்படின்னு வந்தா டைரக்டா இங்க பிளஸ் போட்டுக்கலாம். அதே மாதிரி இங்கேயும் மைனஸ் இங்கேயும் மைனஸ்ன்னு வந்தா அடுத்ததா இங்க பிளஸ்னே போட்டுக்கலாம், சரிங்களா? சேம் சிம்பிளா இருந்தா பிளஸ்ங்க, டிஃப்ரெண்ட் சிம்பிளாக இருந்தால் மைனஸ், அவ்வளோதாங்க. புரியுதா? இந்த ஏரியா தான் ரொம்ப முக்கியம். ஓகே, நிறைய பேர் அதை தப்பாக பண்ணிட்டு சொதப்பிடுவீங்க. அதுக்கு தான் தெளிவாக சொல்கிறேன். இங்கே முன்னாடி இருக்கிற ரெண்டுத்துலேயுமே சிம்பிள் சேமாக இருந்தால் ப்ளஸ்ஸு ப்ளஸ்ன்னு வந்துச்சுன்னா இங்கே ப்ளஸ் தான், மைனஸ் மைனஸ் வந்துச்சுன்னா அப்போ ப்ளஸ்ஸு தான் சேமாக இருந்தா. சப்போஸ் ஒரு இடத்துல ப்ளஸ்ஸு ஒரு இடத்துல மைனஸ் எப்படின்னா மாறிட்டோம், எப்படி மாறி இருந்தாலும் ஒன்று ப்ளஸ் மைனஸ் வந்தாவே இங்கே மைனஸ், அவ்வளோதாங்க. புரியுதுங்களா? தெளிவாக புரியுதுங்களா? இது பாருங்க, நான் எல்லாத்தையும் அழிச்சு விட்றேன். இதெல்லாம் எக்ஸ்ட்ரா தெளிவாக புரியும். சரிங்களா? ஸோ அப்போ மைனஸ் போட்டுட்டு ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இங்கே இருபத்தி அஞ்சு இன்ட்டு இருபது டிவைடட் பை நூறு. இதுக்குள்ள ப்ளஸ் மைனஸ்லாம் கொண்டு வராதீங்க. அதைத்தான் நாங்கள் வெளியே செஞ்சுட்டேன். சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு குழப்பிப்பீங்க அப்படின்றதுக்காக தான் சொல்கிறேன். இந்த இந்த ஃபார்மேட்டுக்கு இதுக்குள்ள வந்து நீங்கள் மைனஸ் ப்ளஸ் எல்லாம் போட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா அதெல்லாம் பெருக்கி தான் வெளியே கொண்டு வந்துட்டேன். புரியுதுங்களா? ரொம்ப ஈஸிங்க, உங்களுக்கு புரியத்துக்கு தான் பொறுமையாக சொல்கிறேன். சரிங்களா? முதல்ல இதை சுருக்கிடுங்க, அதுக்கப்புறம் இங்கெல்லாம் வரலாம். சரிங்களா? பாருங்க, இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஓரஞ்சு அஞ்சு ஈரஞ்சு பத்து ஐயஞ்சு இருபத்தஞ்சு. கரெக்டா? இங்கே ரெண்டுக்கு ரெண்டுக்கு கேன்சல். அப்போ உள்ளார அஞ்சு இருக்குது, இருக்கட்டும். இங்கே பாருங்க, இதில் ப்ளஸ் அஞ்சுன்னு இருக்கு, சாரி ப்ளஸ் இருபத்தஞ்சுன்னு இருக்கு, மைனஸ் இருபதுன்னு இருக்கு. அப்போ ப்ளஸ் இருபத்தஞ்சில் மைனஸ் இருபது போனால் ப்ளஸ் அஞ்சு கிடைக்கும். அப்போ ப்ளஸ் அஞ்சு அப்படின்னு போட்டுக்கிட்டேன். நெக்ஸ்ட் இங்கே மைனஸ் இருக்குல்ல, அது அப்படியே போட்டுக்கிறேன். இதுக்குள்ளே நம்ம அடிச்சதில் அஞ்சுன்னு வந்துச்சு, அதையும் போட்டுக்கிறேன். அப்போ ப்ளஸ் அஞ்சு மைனஸ் அஞ்சு கழிச்சா நமக்கு ஜீரோ தான் வரும். கரெக்டா? ப்ளஸ் அஞ்சு மைனஸ் அஞ்சு கழிச்சா ஜீரோ வருது. அப்போ எந்த வித மாற்றமும் இல்லை. ஜீரோன்னு வந்துட்டாவே எந்த சேஞ்சுமே ஆகலைன்னு அர்த்தம். ஒன்றுன்னு வந்தால் ஒரு ச அதாவது ஒன்று ப்ளஸ்ல வந்தால் ஒரு சதவீத லாபம், இல்லை ஒன்றுன்னு வருது மைனஸில் வந்தால் அப்போ ஒரு சதவீதம் நஷ்டம். சரிங்களா? பட் ஜீரோன்னு வந்துட்டா எந்த சேஞ்சுமே இல்லை, அப்போ மாற்றம் இல்லை. அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. அடாடாடாடா, தெளிவாக புரியுதுங்களா? இன்னொரு கணக்கு போடுறேன், அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஈஸியாக புரியும். சரிங்களா? இது பாருங்க, அடுத்த கணக்கு என்ன சொல்கிறான்? ஒரு வண்ண தொலைக்காட்சி பெட்டியின் விலை முப்பது சதவிகிதம் அதிகரித்தால் அதிகரித்தால் நாற்பது சதவீதம் விற்பனையில் குறைந்து குறைந்தது எனில் வருவாயில் ஏற்படும் மாற்றத்தை சதவிகிதத்தில் கூறுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் ஃபோர்ல. இதுல பாருங்க, ஒரு அதிகரித்தல் ஒன்னு குறைதல் அப்படின்னு கொடுத்துட்டான். இல்ல லாபம் நஷ்டம்னு சொல்லிட்டான், இல்ல லாபம் தள்ளுபடின்னு சொல்லிட்டான். சரிங்களா? சொல்லிட்டு சேம் நம்பரா இருந்தா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைப். ஆனா இங்க முப்பது நாற்பதுன்னு கொடுத்துருக்கான். அப்போ இந்த டைப்புக்கு என்ன பண்ணும், ஒரு ஃபார்முலாவை நம்ம பயன்படுத்தணும். என்ன நாங்க பாருங்க, நான் எதுவுமே அப்படியே டைரக்டா போடுறேன். ஃபர்ஸ்ட் முப்பது சதவீதம் அதிகரித்தல், அப்போ பிளஸ் முப்பது அடுத்தது நாற்பது சதவிகிதம் குறைதல், அப்போ மைனஸ் நாற்பது. அப்போ இங்க பாருங்க, இங்க பிளஸ் மைனஸ்ன்னு வந்தாவே இங்க மைனஸ் போடணும். சரிங்களா? அடுத்தது சரிங்களா? ஸோ இங்க பிளஸ் இங்க மைனஸ் வந்துடுச்சுனாமே மைனஸ் போட்டுக்கிட்டு ஒரு பிராக்கெட் ஓப்பன் பண்ணி இந்த ரெண்டு நம்பரையும் மேலே பெருக்கணும். சரிங்களா? அது இந்த பிராக்கெட்டுக்குள்ள நீங்க பெருக்குறீங்க இல்லையா, அங்க பிளஸ் மைனஸ்லாம் கொண்டு வர தேவையில்லை. சரிங்களா? அப்போ முப்பது இன்ட்டு நாற்பது, இருங்க இது எழுத்து ஒழுங்கா வரலையே, முப்பது இருங்க தெளிவாக போட்டுப்போம். முப்பது இன்ட்டு நாற்பது டிவைடட் பை ஹண்ட்ரட், அவ்வளோதாங்க. இப்போ பாருங்க, இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். அப்போ நான் முன் பன்னெண்டு, உள்ள பன்னெண்டு இருக்கு. சரிங்களா? அது ஞாபகம் வச்சுங்க. இங்க பிளஸ் முப்பதுல மைனஸ் நாற்பது போனா மைனஸ் பத்துன்னு வரும். இங்க மைனஸ் இருக்குது, அந்த மைனஸ் போட்டுக்கிட்டேன். இங்க எவ்வளோ இருக்குன்னா பன்னெண்டுன்னு கிடைக்குது, அந்த பன்னெண்டை போட்டுங்க. அப்போ மைனஸ் பத்தா கூட மைனஸ் பன்னெண்டு போட்டுனா மைனஸ் இருபத்தி ரெண்டு அப்படின்னு கிடைக்கும். அப்போ மைனஸ் இருபத்தி ரெண்டு சதவிகிதம் குறைவு. ஏன்னா மைனஸ்ல வந்தா குறைவு. ஆப்ஷன் டி தான் சரியானது. அவ்வளவுதாங்க. பாருங்க, டக்கு டக்குன்னு போட்டாச்சு, பயமே தேவையில்லை, ஈஸியா போட்டுடலாம். ஓகே, புரியுதுங்களா? புரியுதுப்பா. அடுத்த கணக்கு பார்ப்போம். ஏழாவது கேள்வி. இது எயித்து ஓல்டு புக்லையும் ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிஎன்பிசிலையும் கேட்டிருக்கான். இது ஓ மார்க்குங்க. ஸோ நான் இப்போ ரெண்டு கணக்கு போட்டல, அது புரிஞ்சா ஈஸியாக போட்டுடலாம். ஒரு வியாபாரி ஒரு ப பொருளை ரூபாய் ஆயிரத்தி இரநூறுக்கு விற்கிறார். பின்பு அதன் அடக்க விலைக்கு மேல் முப்பது சதவிகிதம், குறித்த விலைக்கு இருபது சதவிகிதம் தள்ளுபடி கொடுக்கிறார். விற்பனையில் லாப சதவீதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதுல சதவீதம் கேட்டானா இங்க அமௌண்ட்லாம் நீங்க பார்க்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. இதே model already group two question ரெண்டாவது கொஸ்டினாவே வச்சிருப்பேன். இதுல கூட பாருங்க, அவன் என்ன சொல்லியிருப்பான் அப்படின்னு கேட்டா அங்க பாருங்க, ஐநூத்தி தொண்ணூத்தி நாலு ரூபான்னு கொடுத்துருப்பான். நமக்கு இந்த மாதிரி ஆப்ஷன்ல சதவீதம் கேட்டாவே அங்க அசலுக்கு வேலையே கிடையாது. சரிங்களா? அந்த அமௌண்ட்லாம் நீங்க எடுத்துக்கவே வேணாம். ஸோ எங்க என்ன பண்றாங்க, ஒன்று அதிகரித்தார்கள் ஒன்று குறையுதுன்னு சொல்றாங்களா, அதை மட்டும் பாருங்க. சரிங்களா? அப்போ இந்த கணக்கு ஹோம்ஒர்க் சம்மு கண்டிப்பாக புரியும்னு நினைக்கிறேன். ஸோ அப்போது முப்பது சதவீதம் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க, இருபது சதவீதம் தள்ளுபடி பண்ணுறாங்க. சேம் நம்பராக இல்லை, ஒன்று குறி, அதாவது மேல்னா அதிகரித்தல். சரிங்களா? ப்ளஸ் போட்டுப்பீங்க, தள்ளுபடினா மைனஸ் போட்டுப்பீங்க. ஸோ நான் இப்போ போட்ட ஃபார்மேட்டில் போடுங்க, ஆன்சர் அழகாக வரும். ஆப்ஷன் ஏ வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து சதவீதம், பி வந்து நாலு நாலரை சதவீதம், சி வந்து நாலு சதவீதம், டி ஆறு சதவீதம். மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்தது எட்டாவது கேள்வி. இரண்டு தொடர் தள்ளுபடிகளான இருபது சதவிகிதம் மற்றும் இருபத்தஞ்சு சதவீதம் ஆகியவற்றுக்கு சமமான தள்ளுபடி சதவிகிதம். எயித்து நியூ புக்கில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே ரெண்டு எக்ஸாமில் கேட்டிருக்கான். இதே மெத்தடில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சிலையும் கேட்டிருக்கோம். அடிக்கடி கேட்டிருக்காங்க. அதாவது ஒன்றும் இல்லைங்க, உங்களுக்கு புரியறதுக்காக சொல்கிறேன். நான் ஒரு துணி கடைக்கு போகிறேன், அங்கே ஒரு ஷர்ட்டு வாங்குறேன். இந்த ஷர்ட்டுக்கு அந்த எடுத்து கொடுப்பார்ல சேல்ஸ்மேனு, இதுக்கு என்ன Donation டிஸ்கவுண்ட் இருக்கா, சாரி டிஸ்கவுண்ட் இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. உடனே வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ப இருபது சதவீதம் டிஸ்கவுண்ட்டு சார் அப்படின்னு சொல்லிட்டு பில் போட்டு கொடுத்துட்றாரு. நீங்கள் என்ன பண்ணுவீங்க, கீழே அக்கௌண்டன்ட், அதாவது பில் போட்டு கொடுப்பல, காசு கொடுப்பல, அங்கே வந்து பார்த்தா நம்ம ஃப்ரெண்டு கடையே நம்ம ஃப்ரெண்டு தான். அடடா என்ன மச்சான் நல்லா இருக்கிறியா, சாப்பிட்டியா, என்னடா அப்படிலாம் கேட்குறான். என்னடா நம்ம கடையா அப்படின்னு கேட்டு ஒரு ஷர்ட் எடுக்கலான்னு அந்த மச்சான்னு சொல்கிறேன். என்னடா நம்ம கடைக்கு வந்துட்டு உனக்கு இன்னும் நான் இன்னொரு இருபத்தஞ்சி சதவீதம் தள்ளுபடி பண்ணுறேன், டிஸ்கவுண்ட் பண்ணுறேன், நம்ம கடைடா, நீ ஃப்ரீயாக கூட எடுத்துமா, இருந்தாலும் நீ ஃப்ரீயாக வாங்கிக்க மாட்டேன், அதனால நான் ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் டிஸ்கவுண்ட் பண்ணி தாரேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆல்ரெடி சேல்ஸ்மேனு மேலே வந்து ஒரு இருபது பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் பண்ணிட்டான். இங்கே நம்ம ஃப்ரெண்டு இருக்காப்புல, அவரு ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் டிஸ்கவுண்ட் பண்ணிட்டாரு. அப்படின்னா ஓவராலா அந்த ஷர்ட்டுக்கு எவ்வளோ டிஸ்கவுண்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே நம்ம ஆள் என்ன பண்ணுவோம், இருபது இருபத்தஞ்சு நாற்பத்தஞ்சுங்க அப்படின்னு சொன்னா தப்பு. ஏன்னா உங்களுக்கு புரியுதான்னு பாருங்க, இந்த விஷயம் நிறைய பேருக்கு புரியுது இல்லை. அதாவது சிம்பிளாக உங்களுக்கு புரியத்துக்காக சொல்கிறேன், நான் தப்பு தப்பாக தான் நம்ப சொல்லுவேன், உங்களுக்கு புரியணுன்றதுக்காக தான். நான் நூறுரூபா ஷர்ட்டுங்க, சரிங்களா, அப்படி வச்சுக்கோங்க. நீங்கள் நூறுரூபா ஷர்ட்டு ஓகேவா, இந்த நூறுரூபா ஷர்ட்டுக்கு இதில் இருபது சதவீதம் தள்ளுபடி பண்ணுறாங்க. இருபது சதவீதம்னா இப்படி வச்சுங்க, நூறுரூபா ஷர்ட்டுன்றது எண்பது ரூபாய்க்கு பில் போட்டு தராங்க ஓகேவா. இந்த எண்பது ரூபாய் நீ கட்டலான்னு போய் பார்த்தா அங்கே நம்ம ஃப்ரெண்டு இருக்காப்புல இந்த எண்பது ரூபாய்க்கு இருபத்தஞ்சு சதவீதம் தள்ளுபடி பண்றாரு. புரியுதா மீனிங்க? அப்ப எண்பது ரூபாய்க்கு இருபத்தஞ்சு சதவீதம் தள்ளுபடி பண்ணா எவ்வளோ வரும், சரிங்களா? அப்போ சதவீதம் மாறுபடும் ஓகேவா. புரியுதுங்களா சார்? புரியல சார். ஆனா புரியலாம் விட்டுருங்க, ஒன்றும் இல்லைங்க, அப்படியே நம்ம ஃபார்முலாவில் போடுங்க, ஆன்சர் வந்துடும், அவ்வளோதான் சரிங்களா. அப்போ ரெண்டுமே தள்ளுபடி, அப்போ ரெண்டுமே மைனஸ் தான், தள்ளுபடின்னு சொல்லிட்டே மைனஸ் தான். அப்போ முதல் மைனஸ் இருபது, ரெண்டாவது இருங்க இங்க வந்து ஈரம் இருக்கிறதால ஒழுங்கா நகர மாட்டேங்குது. அடுத்தது ரெண்டாவது இருபத்தஞ்சு சதவிகித தள்ளுபடின்னு சொல்றாங்க, அதையும் மைனஸ்ன்னு போட்டுக்கிட்டேன். இங்கேயும் மைனஸ் இங்கேயும் மைனஸ் இருந்தா நீங்க இங்க பிளஸ் போட்டுக்கணும். அதான் நான் முதல்ல சொல்லியிருப்பேன். ஒரு பிராக்கெட் ஓப்பன் பண்ணி உள்ளார அந்த ரெண்டு நம்பரையும் பெருக்குங்க. பட் அங்க நம்ம பிளஸ் ஆர் மைனஸ்லாம் கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. புரியுதா? புரியுது. இப்ப பாருங்க, அடிச்சிடலாமா? இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சலுங்க. அதுக்கு அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இங்கே பாருங்க, இதில் பாதி ஒன்று, இதில் பாதி அஞ்சு, ஓரஞ்சு அஞ்சு ஐயஞ்சு இருபத்தஞ்சு அப்படின்னு கிடைக்கும். ரைட்டா? அப்படியே இருக்கட்டும். இங்கே பாருங்க, இதில் எப்படி இருக்குதுன்னா மைனஸ் இருபது மைனஸ் இருபத்தஞ்சு கூட்டினா மைனஸ் நாற்பத்தி அஞ்சுன்னு வரும். இதில் இங்கே ப்ளஸ் அஞ்சு இருக்கு உள்ள, கரெக்டாக அந்த ப்ளஸ் அஞ்சு இப்படி கூட்டிங்க. அப்போ மைனஸ் நாற்பத்தி அஞ்சா கூட ப்ளஸ் அஞ்சை கூட்டினா மைனஸ் நாற்பதுன்னு வரும். சரிங்களா? அப்போ மைனஸ் நாற்பதுன்னு ஆப்ஷன் ஏ தான் சரியானது. இதில் பாருங்க, மைனஸ் கொடுக்கல, எதுவுமே தள்ளுபடிலாம் சொல்லலை. சரிங்களா? சப்போஸ் நம்ம கொஷினில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது சதவீத லாபம் நாற்பது சதவீதம் நஷ்டம் அந்த மாதிரி கொடுத்துருந்தா மைனஸ்னா நஷ்டம்னு போட்டுக்கணும். சரிங்களா? புரியுதுங்களா? அவ்வளோதாங்க. இதே கொஷின் தாங்க. இன்னும் இதில் வந்து எங்க பாருங்க, முதல் இருபது ரெண்டாவது இருபத்தஞ்சுன்னு சொன்னான். இதுல முதல் இருபத்தஞ்சு ரெண்டாவது இருபதுன்னு சொல்றான். எப்படி கொடுத்தாலும் தொடர் தள்ளுபடினா இப்ப நம்ம போட்ட மாதிரி தான். அப்ப இதுக்கும் ஆப்ஷன் டி தான் சரியான விடை. முடிஞ்சிருச்சுங்க, அவ்வளவுதான். சரிங்களா? இந்த டைப் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். மேபி எனக்கு இன்னும் நிறைய டவுட் இருக்கு சார், இன்னும் நிறைய சம்ஸ் ஒர்க் அவுட் பண்ணால் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் திங்க் பண்ணீங்கன்னா சொல்லுங்க, தனியாகவே கிளாஸ் போடலாம். இல்லை எனக்கு ப்ராக்டிக்ஸுக்கு மட்டும் கொஷின் கொடுங்க சார் அப்படின்னு சொன்னால் நான் வெப்சைட்டில் நம்ம இந்த கிளாஸுக்குன்னு தனியாக போட்டுப்பில்ல பார்ட் ஒன்றுன்னு, அதுலேயே இன்னும் கொஞ்சம் கொஷின்ஸ் ஓல்டு கொஷின் பேப்பரை வச்சிடுறேன், நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணிங்க. ஸோ எதுவோ அதை கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க, கண்டிப்பாக அதை செஞ்சு விட்ருவோம். சரிங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.